ரிசல்ட் தரும். Kariveppilai juice குடிக்கும் போதும் எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம் என்னன்னா, கருவேப்பிலை வந்து இது முடி வந்து கருப்பாக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஸ்கின்ல இருக்கிற பிளாக் மார்க்ஸ் எல்லாத்தையுமே அதை எடுத்துரும். மேபி உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு டார்க் ஸ்பாட்ஸ் இருக்கலாம் ஃபேஸ்ல, அது எல்லாத்தையுமே Kariveppilai juice வந்து அது எல்லாத்தையுமே எடுத்துரும். அதுக்கு அந்த தன்மை இருக்கு. அண்ட் Kariveppilai juice எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நீங்க ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் கருவேப்பிலை எடுத்துட்டு அதை வாஷ் பண்ணிட்டு கூட நீங்க வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் நினைக்கலாம் தேங்காய் வந்து கொலஸ்ட்ரால், அப்படிலாம் கண்டிப்பா கிடையாது. தேங்காயில நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ நீங்க தேங்காயோட பற்கள் வந்து கொஞ்சம் ஒரு இவ்வளோ எடுத்துக்கலாம். நீங்க உங்களுக்கு தெரியும்ல லைக் குவான்டிட்டி, அது மாதிரி கொஞ்சமா நீங்க ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் போடுறீங்கன்னா அதுல ஒரு பாதி நீங்க தேங்காய் போடலாம். தேங்காய் ஆட் பண்ணிட்டு கிரைண்ட் பண்ணிடுங்க. பண்ணதுக்கு அப்புறமா ஃபில்டர் பண்ணும்போது நீங்க கரும்பு சர்க்கரை ஆட் பண்ணலாம். ஸோ Kariveppilai juice ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம். பட் ஆனால் பழகிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த